11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.4இல் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதல் முறையில் n greater than or equal to 1க்கு 1:2 plus 2:3 plus 3:4 plus etcetera plus n into n plus 1 equal to n into n plus 1 பெருக்கல் n plus 2 by 3 என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறது முதல் நிலை. P of n equal to P of n என்பது 1 இன்ட்டு 2 ப்ளஸ் 2 பெருக்கல் 3 ப்ளஸ் 3 பெருக்கல் 4 ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் n பெருக்கல் n plus 1 என்பது எதற்கு சமம்னா n into n plus 1 n plus 2 by 3 என வினாவில் கொடுக்கப்பட்டு அதை நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. மூன்று படிநிலைகளில் முதல் படிநிலையில் செய்ய வேண்டியது n equal to 1ன்னு n இருக்கக்கூடிய இடத்துல பிரதியிடுறோம். ஏன்னா n greater than or equal to 1ன்னு கொடுத்ததுனால எண்ணுக்கு 1ன்னு பிரதியிடுறோம். இறுதி உறுப்பு n into n plus 1ல் 1 பெருக்கல் 1 ப்ளஸ் 1, வலதுபுறம் 1 பெருக்கல் 1 ப்ளஸ் 1 பெருக்கல் 1 ப்ளஸ் 2 டிவைடட் பை மதிப்பு 3. 1 ப்ளஸ் 1இன் மதிப்பு 2, 2 பெருக்கல் 1 2. அடுத்த 1 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 டிவைடட் பை 3. 3 3 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் 2 ஈக்குவல் டு 1 பெருக்கல் 2 2. இரு புறமும் சமமாக அமைந்ததுனால பி ஆஃப் 1 என்பது உண்மையாகும்னு சொல்லிடலாம். என்பது உண்மை ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனில் பி ஆஃப் கே உண்மைன்னு எடுத்துக்கிறோம். அப்போ n equal to கேன்னு பிரதியிடுறப்ப n equal to k, P of k is to 1 பெருக்கல் 2, 2 பெருக்கல் 3, 3 பெருக்கல் 4 plus etcetera plus k into k plus 1 equal to மதிப்பானது கே இன்ட்டு கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2 பை டினாமினேட்டர் மதிப்பு 3 என்பதும் உண்மையாகும். அடுத்து மூன்றாவது படிநிலைக்கு வரோம். எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடுறோம். அப்போ P of k plus 1 1 into 2 2 into 3 plus 3 பெருக்கல் 4 ப்ளஸ் எக்ஸட்ரா கேக்கு பதிலாக கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடுறோம், பெருக்கல் கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பாக அமைந்துள்ளது. என்ன இருக்கக்கூடிய பிளேஸில் கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடுறப்ப கே ப்ளஸ் 1 பெருக்கல் k plus 1 plus 1 k plus 1 plus 2 by denominator மதிப்பாக 3ன்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல 1 பெருக்கல் 2, 2 பெருக்கல் 3, 3 பெருக்கல் 4 ப்ளஸ் எக்ஸட்ரா கே ப்ளஸ் 1 1 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 2, k plus 2 equal to ஆர்ஹெச்எஸில் K plus 1, 1 plus 1இன் மதிப்பு 2 பெருக்கல் கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 2இன் மதிப்பானது 3 கே ப்ளஸ் 3 டிவைடட் பை மதிப்பானது 3. இதை சுருக்கிறோம். அப்போ 1 பெருக்கல் 2 ப்ளஸ் 2 பெருக்கல் 3 ப்ளஸ் 3 பெருக்கல் 4 ப்ளஸ் எக்ஸட்ரா கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2க்கு முந்தைய உறுப்பாக அமையக்கூடியது கே ப்ளஸ் கே பெருக்கல் கே ப்ளஸ் 1க்கு முன்னாடி கே அமையும், கே ப்ளஸ் 2க்கு முன்னாடி கே ப்ளஸ் 1 இருக்கும். கே பெருக்கல் கே ப்ளஸ் 1 ப்ளஸ் கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2. ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2 பெருக்கல் கே ப்ளஸ் 3 டிவைடட் பை மதிப்பு 3. எல்ஹெச்எஸ் மதிப்பு எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ் எடுத்துட்டு 1 பெருக்கல் 2 ப்ளஸ் 2 பெருக்கல் 3 3 பெருக்கல் 4 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் கே பெருக்கல் கே ப்ளஸ் 1 ப்ளஸ் கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2. இதில் கே பெருக்கல் கே ப்ளஸ் 1 வரையிலான மதிப்புகளை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா, அது வரையிலான கூடுதலானது இரண்டாவது படிநிலையில் கே ப்ளஸ் 1, இரண்டாவது படிநிலையில் கே ப்ளஸ் 1, அதாவது கே பெருக்கல் கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2 பை 3க்கு சமம். அதை பிரதியிடுறோம். இறுதி உறுப்பாக கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2ன்னு இருக்குது, அதை அப்படியே எழுதிடுறோம். இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது கே இன்ட்டு கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2, மூணால் கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப 3 பெருக்கல் கே ப்ளஸ் 1 கே ப்ளஸ் 2 டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு 3. இரு உறுப்புகள்லையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நியூமரேட்டரில் கே ப்ளஸ் 1 கே ப்ளஸ் 2 பொதுவாக இருக்கிறதுனால அதை வெளியில் எடுத்துட்டோம்னா கே ப்ளஸ் 1 பெருக்கல் கே ப்ளஸ் 2, மீதம் முதல் ப்ராக்கெட்டில் வரக்கூடியது கே, அடுத்த ப்ராக்கெட்டில் வரக்கூடியது 3 பை 3. இதுதான் நம்ம ஆர்ஹெச்எஸ்ல நிறுவ வேண்டியது, அது நமக்கு கிடைச்சது. இப்போ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என்பதால், எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என்பதால் என்ன நிறுவனம்? பி ஆஃப் கே ப்ளஸ் 1ங்கிறது உண்மையாயிடுச்சு. அதை எப்படி எழுதலாம்? P of K உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் 1 என்பது நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் தீர்வு கணித தொகுத்தறிதல் முறைப்படி n greater than or equal to 1க்கு என்ன நிறுவனம்? பெருக்கல் 2 ப்ளஸ் 2 பெருக்கல் 3 ப்ளஸ் 3 பெருக்கல் 4 ப்ளஸ் எக்ஸட்ரா n பெருக்கல் n plus 1 equal to n into n plus 1 பெருக்கல் n plus 2 by 3 என நிரூபிக்கப்பட்டது.
Thank you.